கோவையில் தியேட்டரில் வெளியான கிங்டம் திரைப்படத்திற்கு எதிராக நாம் தமிழர் கட்சியினர் முழக்கமிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவையில் உள்ள தனியார் வணிக வளாகத்தில் உள்ள தியேட்டரில் கிங்டம் திரைப்படம் திரையிடப்பட்டது. அப்போது அங்கு வந்திருந்த நாம் தமிழர் கட்சியினர் அந்த படத்தை தடை செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட முழக்கங்களை எழுப்பினர். இதனையடுத்து உடனே சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் போராட்டத்தில் ஈடுபட்ட நாம் தமிழர் கட்சியினர் 10 பேரை கைது செய்து அழைத்து சென்றனர். அப்போது போலீசாருக்கும் நாம் தமிழர் கட்சியினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. வீட்டில் குடியிருப்பு பகுதிக்குள் நுழைந்து வீட்டின் முன்பு இருந்த ஷூவை திருடி சென்ற நபரின் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. ஊட்டியில் கடந்த சில நாட்களாக கொள்ளை சம்பவங்கள் அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் மெயின் பஜார் பகுதியில் சுற்றித் திரிந்த அடையாளம் தெரியாத நபர் வீடுகள் வரிசையாக இருந்த குடியிருப்பு பகுதிக்குள் நுழைந்து வீட்டின் வாசலில் இருந்த ஷூவை திருடி சென்றுள்ளார். திருட வரும் நபர்கள் விலை உயர்ந்த பொருட்களை குறிவைத்து தூக்கி செல்லும் நிலையில் ஷூவை தூக்கி சென்ற நபரால் பொதுமக்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர்.
நெல்லையில் ஐடி ஊழியர் கவின் கொல்லப்பட்ட வழக்கில் கைதான சுர்ஜித் நீதிமன்றத்தில் ஆஜரான நிலையில் கேமரா முன்பு முகத்தை மூடி அழுதபடியும் பின்பு கம்பீரமான தொனியில் நடந்து சென்றதும் வீடியோவில் பதிவாகியுள்ளது. பாளையங்கோட்டை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ள சுர்ஜித் மற்றும் அவரது தந்தை சிபிசிஐடி நீதிமன்றத்தில் விசாரணைக்கு ஆஜராகினர். முன்னதாக காவல்துறையின் வாகனத்திலிருந்து இறங்கியதும் கேமரா முன்பு முகத்தை மூடிக்கொண்டு அழுதபடி சென்ற சுர்ஜித் பின்பு இயல்பாக நடந்து சென்றார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. Thirupuvanam ajithkumar போலீஸ் விசாரணையின் போது கொல்லப்பட்ட வழக்கில் சிபிஐ அதிகாரிகள் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். ajithkumar கண்களில் தூவப்பட்ட மிளகாய் பொடி வாங்கிய கடை, தாக்குதல் நடத்தியதாக கூறப்படும் அரசினர் விடுதியாகிய பகுதிகளில் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர். விடுதி காவலாளி மற்றும் அப்பகுதியில் கடை நடத்தி வருபவர்களிடமும் விசாரணை நடத்தப்பட்டது. இதேபோல் அஜித்குமாருக்கு உணவு வாங்கிக் கொடுத்த உணவகம் உள்ள பகுதிகளிலும் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.